Ynottv Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம் ஒரு நொடி. ஒரு நொடிங்கிற படம் பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸ் திரைப்படம். அதாவது கொலைகள் அப்படி சொல்கிற மாதிரி, அதாவது ரவுடி கும்பல் வந்து எப்படி மக்களை ஏமாற்றி பத்திரப்பதிவு வேண்டி பிளான் பண்ணுற மாதிரி அப்படி ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் மெயின் பார்த்தீங்கன்னா MS Bhaskar, Thaman Kumar, பழக்கரை பிரியா நிறையா நடிச்சிருக்காங்க. இதில் படத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் பாட்டு இல்லை, அந்த தமன்குமார் கதாநாயகங்கிறதுக்கு ஒரு ஹீரோயின் இல்லை. அந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு வேறு மாதிரி அந்த கேரளா ஸ்டைல் கொண்டு போய் எல்லாம் அப்படியே மலையாள பட ஸ்டைலில் கொண்டு போகலாம்னு சொல்லி பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க. படம் பரவாயில்ல, பெரிய லெவலில் இல்லைன்னா ஓகே, நல்லா நல்லா இருக்குது படம். இந்த செகண்ட் பார்ட் வர மாதிரியாக போட்டிருக்காங்க. படம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் 8 நிமிஷம் நல்லா இருக்குது படம். இந்த படத்தில் மெயின் பார்த்தீங்கன்னா லவ் ஸ்டோரி மாதிரி கொண்டு வந்து லவ் பண்ணுற பொண்ணு வந்து இறந்துடுறாப்புல. இந்த MS Bhaskar வந்து ஒரு ஒரு மாஃபியா, அதாவது ஃபைனான்ஸ் பார்ட்டி, அதாவது ஒரு அரசியல்வாதியை இந்த கும்பல் கூட மாட்டி ஒரு பணத்தை வந்து அதில் மாட்டிக்கிற மாதிரி நிகழ்ச்சி கூடி அந்த கொலை நடந்த விஷயத்த அவங்க ரெண்டே கொலை பண்ணதாக போட்டிருப்பாங்க. ஆனால் படம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த கொலை பண்ணது வந்து வேற ஒரு சம்மந்தமெல்லாம் ஒருத்தர் பண்ணியிருப்பார். அந்த படத்தை அதை வந்து வெளியே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் வந்து கேட்டு அதை சொல்ல, அதை சஸ்பென்ஸு. ஆனால் போக குரூப்பு பார்த்தீங்கன்னா அந்த அரசியல்வாதி கொண்டிருப்பான், இல்லை பார்த்தீங்கன்னா மற்ற ரவுடி கொண்டிருப்பான்னு. ஆனால் சம்மந்தமெல்லாம் ஒரு அப்பாவியே அதை கொலை பண்ணியிருப்பாப்புல. அது அசரப்பாக ஒரு நடந்திருக்கு. அது சில பேர் அதாவது அந்த பார்ப்ப போய் இந்த சேவ் பார்த்தீங்களா, சேவ் ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு இதில் ஒரு இந்த படம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துது. படம் உண்மையிலேயே 2 மணி நேரம் 8 நிமிஷம் நல்லா இருக்குது. தமன்குமார் நல்லா நடிச்சிருக்காப்புல. ஹீரோயின் இல்லை, வேற ஒரு அதாவது சைடாக் வேறு மாதிரி அப்படி போகுது. மெயின் ஹீரோவுக்கு வந்து ஹீரோயின் இல்லை, பாட்டு இல்லை. ஆனால் படம் வந்து நல்லா விறுவிறுப்பாக போகுது. நாளை மறுநாள் திரைக்கு வருது. இது வந்து பழக்கரைக்கு வந்து ஒரு அரசியல்வாதியாக நடிச்சிருக்காப்புல. MS Bhaskar வந்து சைடு ஹீரோயினுக்கு வந்து அதாவது ஒரு கேரக்டர், அவருக்கு தனியாக ஒரு கேரக்டர், அந்த ஹீரோயின் சம்மந்தமெல்லாம் இருக்குது. எல்லா ஹீரோயினில் புதுமுகம். படம் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அதான் அவங்க ட்ரை பண்ணியிருக்கேன், உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்கள் நாளைக்கு திரைக்கு வருது பாருங்கள். அது சஸ்பென்ஸ். கடைசியில் வந்து அந்த இவங்க அந்த அரசியல்வாதியும் கொல்ல மாட்டாப்பா, ரவுடியும் கொல்ல மாட்டாங்க. ஆனால் அது அவங்களாம் கொண்ட மாதிரி தான் கதையை கொண்டு வருவாங்க. கடைசியில் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர், அது கூட அதான் சஸ்பென்ஸ். அந்த சஸ்பென்ஸ் சொல்லக்கூடாது அப்படின்னு பல குழுவினர் சொன்னதால நம்ம அதை சொல்லலை. படம் நல்லா இருக்குது, திரையரங்கில் வரங்க. ஒரு நொடி படம் சூப்பர், கண்டிப்பாக திரையரங்கில் பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.